வணக்கங்க. வாங்க, நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, சொதி குழம்புக்கு ரொம்ப சூப்பராக சைடிஷாக பொருந்தக்கூடிய இஞ்சி புளி பற்றி. ஆமாங்க, உடம்புக்கு ஆரோக்கியமானதும் அதே நேரம் ரொம்ப டேஸ்டான இந்த இஞ்சி புளி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த இஞ்சி புளி பச்சடி சாதத்துக்கும் டிஃபனுக்கும் ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. இதுக்கு என்ன தேவைன்னு பார்க்கலாம். நான் இஞ்சி எடுத்துருக்கேங்க. 1/4 கிலோ அளவுக்கு தோல் சீவிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. இஞ்சியை நல்லெண்ணெயில் ஃப்ரை பண்ணணுங்க. எண்ணெயை கொஞ்சம் தாராளமாக எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே இந்த இஞ்சியை நல்லா வதக்கணுங்க. இஞ்சி நல்லா பொரிஞ்சு வரணுங்க. நல்லா வதக்கிவிடுங்க. வதங்கிட்டுங்க. ஓகே, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறாந்தா மறக்காமல் நம்முடைய Madurai Meenal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. இஞ்சி நல்லா வறுபடணும், ஆனால் கருகக்கூடாதுங்க. ஃப்ரை பண்ணிட்டேங்க, எடுத்துடலாம். இஞ்சி நல்லா பொன்னிறமாக வறுபடணுங்க. நம்ம வறுத்தா நல்லா மணம் வருங்க. இப்போ அதே எண்ணெயில் தாளிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு, சீரகம், வெந்தயம் எல்லாமே ஒரு ஒரு டீஸ்பூன் இப்போ சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரியட்டுங்க. சேர்த்த பொருட்கள் பொரியட்டுங்க. இந்த பச்சடி ஒன்று போதுங்க. இட்லிக்கு, தோசைக்கு, தயிர் சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக காம்பினேஷனுங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை புது கருவேப்பிலையை சேர்த்துக்குங்க. நம்ம இஞ்சி பச்சடியை பல மெத்தடில் செய்யலாம். கேரளா ஸ்டைல் இஞ்சி பச்சடி அது வேறு மெத்தடுங்க. இப்போ நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்குறத விட சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சின்ன வெங்காயம் குழம்புக்கு நல்லா டேஸ்ட் கொடுங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க. நல்லா கண்ணாடி பதம் வரணுங்க. நல்லா வதக்குங்க. வெங்காயம் வதங்கிட்டுங்க. இப்போது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை வந்து நைஸாக அரைக்கூடாது, 1 2 தட்டுங்க. இப்போது சின்ன வெங்காயத்தை மிக்சியில் அரைக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி அரைங்க, ஒன்று பாதியாக இருக்கணுங்க. அரைச்சிருக்கிற இந்த விழுதை இப்போ சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துடுங்க. நீங்கள் ஒரு முறை இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இனி எப்பவுமே இப்படி தான் செய்வீங்க. இதை ஒரு முறை செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே இதை வச்சு எல்லாம் சாப்பிட்ருவாங்க. இட்லி கூட, தோசை கூட, சப்பாத்தி கூட எல்லாத்துக்கும் மேட்சாதுங்க. சூப்பராக இருக்குங்க. நல்லா புளிப்பு, காரம், இனிப்பு எல்லாம் கலந்து அற்புதமாக இருக்குங்க. வதக்கின இஞ்சியை ஒன்றும் பாதி அரைச்சிருக்கேன். இப்போ சேர்த்துக்கலாம்.
இஞ்சி நம்ம வதக்கிருக்கனால சீக்கிரம் வதங்கிருங்க. நல்லா கலந்து விடுங்க. இந்த பச்சடியை நம்ம சும்மா வெளியே வச்சா கூட ஒரு மாதத்துக்கு நல்லா இருக்குங்க. இதே ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு 3 மாதம் தாங்குங்க. இதை நல்லா வதக்கிறணுங்க, தண்ணி இருக்கக்கூடாதுங்க. வெங்காயம் இஞ்சி நல்லா வதங்கணுங்க. அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரணுங்க. நல்லா வதக்கிட்டோங்க. இப்போ பொடிகள் சேர்க்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீர் சில்லி, மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்குங்க. இதில் இஞ்சி நம்ம வதக்கிருக்கனால அதிக காரம் இருக்காதுங்க. அதனால மிளகாத்தூள் எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்குங்க. இது நாள் பட வரக்கூடிய டிஷ்ன்றனால இதில் இந்த உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் சரியாக இருக்கணுங்க. கொஞ்சம் கூட இருந்தால் நல்லா இருக்குங்க, கெட்டு போகாதுங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இதுலேயும் தூள் போட கல்லுப்பு சேர்த்துக்குங்க. கல்லுப்பு சேர்க்கும் போது கெட்டு போகாதுங்க, நல்லா வருங்க, ரொம்ப நாளைக்கு இருக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இதில் முக்கியமானது நம்ம இந்த இஞ்சி பச்சடியை எந்த அளவுக்கு வதக்கி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு கெட்டு போகாதுங்க, ரொம்ப நாளைக்கு நீடிக்குங்க. நல்லா வதக்குங்க. நல்லா பிரட்டி பிரட்டி வதக்கிட்டு இப்போ ஒரு மூடி போட்டு வேக வைக்கலாம். கொஞ்சம் வேகட்டுங்க. பாருங்கள், இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்க, தெரியுதுங்களா? நம்ம ஊற்றுன எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குங்க. காரம் பத்தலைங்க. 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்க போகிறேங்க. நம்ம இஞ்சி பச்சடி நல்லா மணக்குதுங்க. இப்போவே வாசனை சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம இன்னும் புளி சேர்க்கலாங்க. இதை வதக்கிட்டு புளி சேர்த்துக்கலாம். நம்ம டிஷ் செய்யும் போது நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. நீங்கள் அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. ஃபுல்லாக வச்சுருந்தீங்கன்னா அடி பிடிச்சிருங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க. சிம்மில் வச்சு வதக்குங்க. கிண்டி கிண்டி விடுங்க. நான் புளி கரைச்சி வச்சுருக்கேங்க, இப்போ சேர்த்துக்கலாம். அளவுல டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. நாம் இஞ்சி மிளகாத்தூள் எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு புளிப்பு இருக்கணுங்க. தேவையான அளவுக்கு புளி சேர்த்துக்குங்க. புளி கம்மியாக இருந்துச்சுன்னா பச்சடி காட்டமாக இருங்க, அதனால தேவையான அளவுக்கு சேர்த்துக்குங்க. எனக்கு உப்பு பத்தலைங்க, இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இன்னும் கொஞ்சம் புளி தேவைப்படுதுங்க, அதையும் ஊற்றிடலாம். கலந்துட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கணுங்க. பாருங்க, இந்த அளவு இருக்கணுங்க. பாருங்க, நம்முடைய இஞ்சி புளி பச்சடி ரொம்ப அருமையாக ரெடி ஆகிட்டு இருக்குங்க. நல்லா புளிப்பு காரத்தோடு சூப்பராக இருக்குங்க.
இப்போ இந்த டிஷ்ஷில் புளி வாசனை போகணுங்க. மூடி வைக்கலாம். அப்படியே கொதிக்கிடுங்க. கொஞ்சம் திறந்து வைங்க. நல்லா கொதி வருதுங்க. பாருங்க, பார்த்தாலே தெரியுங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்க. இப்போவே இதோட வாசனை ஊர் தூக்குங்க. நீங்கள் செஞ்சீங்கன்னா வீடெல்லாம் மணக்குங்க. இப்போ அது கிண்டி விடலாம். பாருங்க, அப்படி தலை தலன்னு கொதிக்குதுங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த திக்னஸ் இருக்கணுங்க. நல்லா சுண்டி வரணுங்க. பாருங்க, நல்லா கிண்டி விடுங்க. அடி பிடிக்காம பார்த்துக்குங்க. சொதி குழம்போட இஞ்சி புளி பச்சடி சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. சரியான காம்பினேஷனுங்க. இப்போ இதுக்கு தேவையான வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து ஒரு கப்புங்க. நீங்கள் நாட்டு சக்கரை வெல்லம் சேர்த்துக்குங்க. நான் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு கலந்து விடுங்க. இந்த இஞ்சி பச்சடி பார்க்குறதுக்கு நிறைய இருந்தாலும் எங்கள் வீடுகளில் ஒரு வாரத்தில் காலியாயிருங்க. ஏன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி கூட, சப்பாத்தி கூட, தோசை கூட, தயிர் சாதத்துக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இது ஒன்று போதுங்க. எல்லாத்துக்கூடயும் சாப்பிடலாங்க. சூப்பருங்க. ஆனால் இந்த இஞ்சி புளி பச்சடியை தண்ணியெல்லாம் பார்த்துக்குங்க. நல்லா ஆறின பிறகு பாட்டிலில் போட்டு வைங்க. ஒரு மாதத்துக்கு கெட்டு போகாதுங்க. சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா 3 மாதத்துக்கு கெட்டு போகாதுங்க. அப்படியே இருக்குங்க. ஓகேங்க, நீங்களும் இதே மெத்தடில் சூப்பரான சுவையான இந்த இஞ்சி புளி பச்சடியை செஞ்சு பாருங்கள். இனி அடிக்கடி உங்களை செய்ய சொல்லி கேட்பாங்க. உங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே பிடித்த டிஷ்ஷாக இருக்குங்க. ஓகேங்க, நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.